Hello everyone, I am Bharat. I am your English Nanban. I am your English friend. In this video we are going to see how do you speak English fluently, how do you speak English confidently, how do you improve your communication skills. இதெல்லாம் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். End of the video I will give you a bonus. அது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு 10 days life skill program உங்களுக்கு கிடைக்கும். ப்ரோக்ராமை ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு இதுலேயும் டெஃபினட்டாக லேர்னிங்ஸ் இருக்கும். ஏன்னா நாம் வந்து லாங்குவேஜ் கம்யூனிகேட் பண்ணுறதுல நான் நிறைய வீடியோஸ் கொடுத்துட்ருக்கேன். ஒவ்வொரு வீடியோஸும் ஒவ்வொரு விஷயத்தை எடுத்து நம்ம பேசுகிறோம். ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு ஸ்டூடெண்ட் அவர் எப்படி ஈஸியாக அவர் பெர்ஃபார்ம் பண்ணார், அவருக்கு எந்த விஷயத்தில் லேக்கிங் இருக்குது, அதுக்கு மாத்திரம் நம்ம என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம், அந்த மாதிரி ஈச் அண்ட் எவ்ரி வீடியோவில் நம்ம என்ன இன்னோவேஷன்ஸ் செஞ்சோம், என்ன மாதிரியான விஷயங்களில் அவருக்கு நம்ம எக்ஸசைசஸ் எல்லாம் கொடுத்தோம் அப்படின்றத தான் நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் பார்த்துட்டே வரோம். அதே மாதிரி இந்த வீடியோவில் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளமான I am able to understand English but I am not able to speak English, இந்த இடத்துல நிறைய பேருக்கு இந்த இடத்துல கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கிறதா எங்களுடைய ஃபேக்கல்ட்டிஸ் நிறைய சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ இது என்ன காரணம், என்ன ரீசன், இதுக்கு அப்புறம் என்ன சொல்யூஷன் கொடுக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நேச்சுரல் ஃப்ளோவில் நம்ம பேச முடியலை அப்படின்றதுக்கு நல்லா புரியுது சார், ஆனால் நேச்சுரல் ஃப்ளோவில் பேச முடியலை. அப்போது அந்த இடத்துல என்ன செய்யணும், எதனால் அப்படி வருது அப்படின்னா, நாம் தமிழில் திங்க் பண்ணி நம்மளுடைய ரீஜனல் லாங்குவேஜ் நம்ம மதர் டங்கில் திங்க் பண்ணி நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா டிரான்ஸ்லேட் பண்ணி பேசுகிறோம் பார்த்தீங்களா. இந்த இடத்துல ஒரு பெரிய டைம் எடுத்துக்கிறது. ஸோ இதுதான் நம்மளுடைய அந்த ஃப்ளோவுக்கு மிகப்பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. இப்போ நீங்கள் இங்கிலீஷ் ரைட் எழுதுறீங்க இல்லைங்களா, அப்போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா you will get lots of time to think. அதனால் நீங்கள் தாராளமாக நீங்கள் யோசித்து எழுத முடியும். ஆனால் பேசுகிறப்ப you have to act fast இல்லைங்களா, அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த ப்ராப்ளம் வருது. இதில் என்ன முக்கியமான விஷயம் கவனிக்கணும்னா, நம்ம ஒரு 15 இயர்ஸோ இல்லை 20 இயர்ஸோ இல்லை 30 இயர்ஸோ நம்மளுடைய ரீஜனல் லாங்குவேஜ் தமிழில் நம்ம என்ன பண்ணுறோம், திங்க் பண்ணி தமிழில் பேசுகிறோம், திங்க் பண்ணி தமிழில் பேசுகிறோம். இப்படி நிறைய வருடங்கள் இதே ப்ராக்டிஸ் செஞ்சு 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 இருக்கிறதுனால அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம திங்க் பண்ணுறதும் பேசுகிறதுக்கும் எந்த விதமான ப்ராப்ளமுமே இல்லைங்க. அங்கே நேச்சுரல் ஃப்ளோ, நீங்கள் எதெல்லாம் யோசிக்கிறீங்களோ அதை ஸ்பான்டேனியஸாக சட்டு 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 நம்மளால் பேச முடியுது. ஆனால் இங்கிலீஷ் அப்படின்னு சொல்கிறப்போ நாம் கொஞ்சம் மாற்றணும், நம்மளுடைய ஹேபிட்ஸை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணும். அந்த வகையில் இதுதான் ரீசன், நம்ம திங்க் பண்ணுறதுல தான் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு நம்ம Reason for not able to talk English fluently, அந்த நேச்சுரல் ஃப்ளோ வரல அப்படின்றதுக்கு பார்த்தாச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சொல்யூஷன், இதை எப்படி சால்வ் பண்ணலாம், ஷார்ட் அவுட் பண்ணலாம், எங்களுடைய எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன். நான் இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லிசனிங் அப்படின்றது ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணுது. Listening to English songs, English songs அவ்வளோ பெரிய சேஞ்சை உங்களுக்கு திங்க் பண்ணுறதுல கொடுக்கும். ஸோ இங்கிலீஷ் சாங்ஸை நீங்கள் அதிகமாக கேட்குறது, என்ன மேட்ச்னாலும் சரி, எம்பிஏ, கிரிக்கெட் இல்லை வேறு ஃபுட்பால் எதுனாலும் சரி, அதனுடைய கமெண்ட்ரியை நீங்கள் அதிகமாக கேட்குறதுனால நீங்கள் திங்கிங் இங்கிலீஷ் உங்களுக்கு சூப்பராக எக்ஸலண்ட்டாக இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதோடு சேர்த்து நீங்கள் ஒரு பெப்பா பிக் மாதிரியோ இல்லை நீக் மாதிரி சேனல்ஸை வந்து கார்ட்டூன்ஸை நீங்கள் இங்கிலீஷில் பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா அதுவும் உங்களுக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாட்காஸ்ட் இருக்குது, நிறைய ஆடியோஸ் வந்து லிசனிங்னு நம்ம ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்கக்கூடாது. அதில் ஸ்பெசிஃபிக்காக இந்த நான் சொன்ன விஷயங்களில் எது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, எதில் நீங்கள் வந்து அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆர்வத்தோடு கேட்குறீங்க, சாங்ஸ் கேட்குறீங்களா, இல்லை வந்து ஒரு கார்ட்டூன் வந்து நான் பார்க்குறேன், அதோடு சேர்த்து நான் கண்ணை மூடிட்டு அந்த ஸ்டோரியை நான் ரொம்ப ரசித்து அந்த வாய்ஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அந்த மாதிரி நீங்கள் கேட்குறீங்களா? ஸோ எது உங்களுக்கு அதிகமாக பிடிச்சிருக்கோ அதை திரும்ப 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 அதிகமாக லிசன் பண்ணிகிட்டே இருங்க, உங்களுக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் இருக்கும். இது வந்து சொல்யூஷன் நம்பர் 1. இதில் இன்னும் கொஞ்சம் பார்த்தீங்க அப்படின்னா, இன்னும் கொஞ்சம் டீப் டைவ் பண்ணோம்னா நேட்டிவ் இங்கிலீஷ் ஸ்பீக்கர்ஸ் இருக்காங்களா, நேட்டிவ் இங்கிலீஷ் ஸ்பீக்கர்ஸ்னுடைய ஆடியோஸை நீங்கள் கேட்குறப்போ, ஏன்னா இதில் உங்களுக்கு என்னென்னா இனிஷியலாக அது கேட்குறப்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் ஒரு அப்பர் இன்டர்மீடியட் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட்டை வந்து நாம் எப்பவுமே ரெக்கமெண்ட் பண்ணுறது, நான் சொன்ன எல்லா விஷயத்தையுமே லிசனிங்கில் நேட்டிவ் இங்கிலீஷ் ஸ்பீக்கர்ஸினுடைய ஆடியோ வீடியோஸ் வந்து நீங்கள் பாருங்கள், கேளுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆரம்பத்திலேயே நீங்கள் நேட்டிவ் இங்கிலீஷ் ஸ்பீக்கர்ஸினுடைய இதை கேட்டுட்டு அதை பர்ஃபெக்ஷன் அப்படின்றதுல பின்னால் எந்த விதமான இஷ்யூஸ் வராதுன்றனால இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா பெட்டராக இருக்கும். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா 24/7 நீங்கள் இங்கிலீஷில் திங்க் பண்ணிகிட்டே இருங்க, இங்கிலீஷில் திங்க் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போது இதுக்கு நாம் என்ன பண்ணுறோம், செல்ஃப் இதனுடைய இதுக்கு தான் நம்ம இதனுடைய பேர் வந்து செல்ஃப் டாக் அப்படின்னு சொல்கிறோம். நாம் நம்ம கூட எப்பயுமே இங்கிலீஷில் திங்க் பண்ணி இங்கிலீஷ்லேயே பேசிட்டே இருக்கிறத அதிகப்படுத்திட்டே இருக்கணும். இதுக்கு நிறைய எக்ஸசைசஸ் இருக்குது. இதில் நான் சொல்கிறது 24/7 நீங்கள் வேறு வழி இல்லை, ஒரு ஃபாஸ்ட்டாகவும் கற்றுக்கணும், ரொம்ப குயிக்காகவும் ரிசல்ட் வேணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்படின்னா என்ன பண்ணணும்? இங்கிலீஷில் மட்டும் திங்க் பண்ணணும், இங்கிலீஷில் மட்டும்தான் செல்ஃப் டாக்கும் பண்ணணும். அப்படி நீங்கள் பண்ணுறப்போ அதுலேயே அப்படியே நெக்ஸ்ட் லெவல் உங்களுக்கு எங்கே மூவ் ஆன் ஆகி நீங்கள் போவீங்கன்னா, இந்த ஸ்பீக்கிங் ஆப்பெல்லாம் இருக்குது இல்லைங்களா, சாட் ஜிபிடி மாதிரி நீங்கள் அதை தாராளமாக பேசிகிட்டே இருக்கலாம், உங்கள் கூடயே ஒரு இங்கிலீஷ் ஃப்ரெண்டு இருக்கிறதுக்கு சமமாக இருக்கும். அந்த மாதிரி ஸ்டிமுலர் அப்படின்ற ஆப் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நான் இதை ரெண்டுத்தை பற்றிய வீடியோவும் நம்மளுடைய சேனலில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் இந்த ரெண்டு விஷயத்தை, ஃபஸ்ட்டு விஷயம் வந்து லிசனிங்னு சாதாரண எடுத்துடாமல் அதில் நான் சொன்ன எல்லா விஷயத்தையும் அதிகமாக எது பிடிச்சிருக்கோ அதை அதிகமாக செய்யுங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் திங்க் பண்ணுறத 24/7 நீங்கள் செஞ்சே ஆகணும். ஸோ அப்படி பார்க்குறப்போ ரிசல்ட் ஃபாஸ்ட்டாகவும் குயிக்காகவும் நீங்கள் எந்த இடம் வந்தாலும் சரி, I am not able to speak English அப்படின்ற ப்ராப்ளம் ஈஸியாக சால்வ் ஆகும். ஸோ இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தான், ஆனால் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான பாயிண்ட்டு. நான் முன்ன சொன்ன மாதிரி வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறப்போ என்ன ஆஃபர் என்ன போனஸ் கொடுக்கலாம் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா. இது வந்து எப்படின்னா, நாம இவ்வளோ நேரம் பார்த்தது இங்கிலீஷை பற்றி பார்த்தோம். இப்போ நான் சொல்கிறது லைஃப் ஸ்கில்ஸ். இப்போ ஒரு விஷயத்தை வந்து உங்களால் பிளான் பண்ணுறீங்க, அதை எக்ஸிக்யூட் பண்ண முடியல, பிளானிங்க்கும் ஆக்ஷனுக்கும் ஒரு பெரிய கேப் இருக்குது. இந்த கேப்பை ஃபில் பண்ணணும். நான் எந்த விஷயம் பிளான் பண்ணாலும் அதை எக்ஸிக்யூட் பண்ணுறது, அப்ளை பண்ணுறது அப்படின்றதுல எனக்கு ப்ராப்ளம் இருக்குது. இல்லை அப்படியே ஒரு வேளை நான் அப்ளை பண்ணாலும் கன்சிஸ்டண்ட்டாக என்னால் ஒரு விஷயத்தை செய்யவே முடியலை அப்படின்னாலும், இல்லை ஒரு விஷயத்தை ஃபோக்கஸாக கிறிஸ்டல் கிளியராக நான் வந்து ஒரு விஷயத்தை கிளியராக ஃபோக்கஸ் பண்ணுறதுலையும் எனக்கு இதை இன்றைக்கி நான் பண்ணுறேன், அடுத்து என்னால் பண்ண முடியல. ஸோ இந்த மாதிரி எந்த விஷயமா நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் சரி, இந்த 10 days free program morning, early morning 6 to 7 ஒரு 10 டேஸ்க்கு நீங்கள் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இங்கே டிஸ்பிளேல வந்திருக்க இந்த நம்பருக்கு ஐ ஆம் இன்ட்ரெஸ்டட் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா உங்கள் கூட எங்கள் பீப்புள் கால் பண்ணுவாங்க, பேசுவாங்க. அப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு லிங்க் வந்து சென்ட் பண்ணுவாங்க. அந்த ஜூம் லிங்கை நீங்கள் யூஸ் பண்ணி 10 days free class வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அது எப்போ ஸ்டார்ட் ஆகுது, எத்தனை நாள் 10 டேஸ், இது எல்லாத்தையுமே நம்ம பீப்புள் உங்களுக்கு கால் பண்ணுறப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இதை வந்து நீங்கள் தாராளமாக நீங்கள் நம்மளுடைய சப்ஸ்கிரைபராக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இதை யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப டெஃபினட்டாக இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், நம்மளுடைய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து ஃபர்தர் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ரெகுலராக வரணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Till then, bye from Bharath. Bye.